வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மாலை வேளையில உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு மனிதனோட வாழ்க்கையில வருத்தம், வியாதி, பசி, பட்டினி, குடும்பத்துல தரித்திரம், கடன் பிரச்சனை, தீராத அவதி, படுக்க நிலையா இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, மனிதனோட வாழ்க்கையில அவன் சம்பாதித்த பணம் பொட்டல் பையில போட்டது போல இருக்கிறது. பிரியமானவர்களே, அவனோட வாழ்க்கையில வருத்தம் இல்லாத நாட்கள் கிடையாது. 24 ஹவர்ஸ் வருத்தத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த இளைப்பாறுதல் உன் தாய் தகப்பன் கொடுக்க முடியாது, உன்னோட வீட்டார் உறவினால் கொடுக்க முடியாது, உன்னோட சொந்த பந்தங்கள் கொடுக்க முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதல் கொடுக்கும்படியாக இந்த மாலை வேளையில உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இளைப்பாறுதல் வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? உலக ரட்சகர். எதற்காக வந்தார்? பாவிகளை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொல்லுகிறார். இதோ வாசல் அண்டையிலே கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், அவனும் என்னோட கூட பிரவேசிப்பான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வாசல் அண்டையிலே கதவை தட்டி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உன் மீறுதல் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், உங்களுடைய அக்கிரமத்தால் நொறுக்கப்பட்டார், உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இயேசு கிறிஸ்துவோட தழும்புகளால சுகமா என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அநேக தீர்க்கதரிசிகளாலும் பரிசுத்தவான்களாலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். பிரியமானவர்களே, திருடன் திருடவும் கொல்லவும் வருகிறான், நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படியாகவும் பரிபூரணம் அடையும்படியாக வந்தேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். திருடன் வந்து உங்களோட உடைமைகள் எல்லாம் கொள்ளையடித்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற உங்களுடைய கொன்னு விட்டு உங்களுடைய உடைமைகளை கொள்ளையடித்து கொண்டு போய் விடுவான். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. உங்கள் வாழ்க்கையில ஒரு ஜீவன் கொடுக்கும்படியாக வந்தவர், உங்களுடைய வாழ்க்கையில பரிபூரணத்தை அடையும்படியாக வந்தவர். பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை நம்ப வேண்டும், இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். நரகம் ஒன்று உண்டு, பரலோகம் ஒன்று உண்டு. பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசிக்கிறவன் அவன் நித்திய ராஜ்யத்திலே சேர்க்கப்படான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், இயேசுவை நீங்கள் நம்ப வேண்டும். விசுவாசிக்கிறவன் அவன் பரலோக ராஜ்யத்தில் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், நீங்கள் நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, சகேயு என்ற ஒரு ஒரு பாவியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன் அநேகருக்கு வட்டிக்கு கொடுத்து கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில அவன் பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, சகேயுவோட வாழ்க்கையில சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, நிம்மதி கிடையாது. அநேகரோட வாழ்க்கைய அவன் குடும்பத்துல அதிக வட்டிக்கு வாங்கி அநேகருடைய வாழ்க்கையில அநேகருக்கு துன்பத்தை கொண்டு வருவான். அநேக கண்ணீரோட கண்ணீரோட அந்த பணத்தை கொடுப்பாங்க. அநேகரோட வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கையில துன்பமா இருந்தது. அவனுக்கு நிம்மதி கிடையாது, ஒவ்வொரு நாளும் தூக்கம் கிடையாது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கிராமத்தின் வழியா வரும் பொழுது இந்த சகேயு குள்ளமான மனிதன் அந்த ஒரு மரத்துல ஏறி பார்க்கிறான். காட்டத்தி மரத்துல ஏறி இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கிறான். பிரியமானவர்களே, அவர் பார்க்கிறாரு. மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாருங்க. அந்த கூட்டத்துல பாருங்க, 1000 பேர் இருக்கிற கூட்டத்துல அவன் அண்ணாந்து பார்க்கிறான். அந்த கூட்டத்துல இயேசு கிறிஸ்து பார்த்து, உன்னோட வீட்டுல நான் தங்க வேண்டும் சொல்லி, சகேயுவே சீக்கிரம் இறங்கி வா என்று சொல்லி கூப்பிடுகிறார். பிரியமானவர்களே, உடனே அவருடைய வீட்டிற்கு இயேசுவானவர் போனார். அவனுடைய உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும் என்றார். நீ அநேக ஆண்டவரே, நாங்கள் அநியாயமா வாங்கியிருந்தா, அந்த அநியாயமா வட்டிக்கு வாங்கியிருந்தா நான் கொடுத்துறேன் ஆண்டவரே சொல்லி நாளத்தனையா கொடுக்குறேன் என்று சொல்லிவிட்டான். பிரியமானவர்களே, அவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பிரியமானவர்களே, அவன் அநேக பாவங்கள், அநேக ஆஸ்தி, அந்தஸ்து, ஐஸ்வர்யம் இருந்த போதெல்லாம் நிம்மதி இல்லாம சமாதானமா இல்லாம இருந்தான். ஆனா இயேசு கிறிஸ்து அவரோட வீட்டின் வாசல் என்றால் அவன் வீட்டுக்குள்ள வந்தவுடனே அவனுக்கு சமாதானம் கிடைத்தது, அவனுக்கு சந்தோஷம் கிடைத்தது. ஆனாலும் அந்த உலகத்துல கொடுக்க கூடாத சமாதானத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்னைக்கு கூட நீங்க எப்படிப்பட்ட நிலைமையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க? சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? நிம்மதி இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அது கொடுக்க வல்லவரா இருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. சகேயுவோட வாழ்க்கையை மாற்றின தெய்வம் உங்க வாழ்க்கையில மாற்ற அவர் வல்லவரா இருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதுவே ரட்சணிய நேரம், இதுவே மனித நேரம், இனி காலம் செல்லாது. வேதத்துல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அங்கங்கே கொள்ளை நோய்களும், அங்கங்கே பூகம்பங்களும், அங்கங்கே வியாதிகள் வந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சுனாமிகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுவே கடைசி நேரம். ஆண்டவருடைய வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. சொல்லப்பட்ட வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், நம்புங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். ஆமென், ஆமென், ஆமென். மேலும்.